நண்பர்களே, கடந்த மாதம் ஈரோட்டில் நடந்து முடிந்த தமிழ் விக்கி தூரன் விருது விழாவில் நமது கடலூர் சீனுவை நேரில் கண்ட புது வாசகர் ஒருவர் திடுக்கிட்டு போன சம்பவம் நடந்தேறியது. என்னவென்றால், அவரை பொறுத்தவரை கடலூர் சீனு என்பது ஜேவின் ஆல்டர் ஈகோவின் ஒரு பொய்முகம், அவ்வளோதான். கடலூர் சீனு என்ற பெயரில் ஒருவரை நேரில் பார்த்ததும் அவர் அதிர்ச்சி அடைந்து, அப்போ கடலூர் சீனு என்பது புனைவில்லையா, நிஜம்தானா என்று அதிசயித்து போனார். எதற்கு சொல்கிறேன் என்றால், இதை வைத்து ஜேவுக்கும் சீனுக்குமான பிணைப்பு எத்தகையது என்றும், ஒரு எழுத்தாளரை ஒரு வாசகன் எந்த அளவுக்கு அணுக்கமாக பின்தொடரக்கூடும் என்பதற்கும் புது நண்பர்கள் இதை பார்த்து யூகித்தறியலாம். அத்தகைய ஒருவர் எங்களின் கூடுகைகளுக்கு பக்கபலமாக, பின்புலமாக, உறுதுணையாக மற்றும் எல்லா வகையிலும் எங்களுடன் இருப்பதற்கு நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். அத்தகைய ஒரு வாசகரை உங்கள் முன் உரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன். கடலூர் சீனு.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியருக்கு வணக்கம். வெண்முரசு கூடுகையோட 75வது மாத கூடுகையில் இருக்கோம். இந்த கூடுகையை விழாவாக எடுக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா, வெண்முரசு எவ்வளோ பெரிய எபிக்காக இருந்தாலும் அதில் இன்னொரு பகுதியாக அதை ஒரு சின்ன குழந்தை கூட கதையாக சொல்லிட முடியும் அப்படிங்கிற அம்சம் அதில் இருக்குது. அதை காரணமாக கொண்டு தான் வெண்முரசையே நம்ம இலக்கிய அறிமுகத்துக்கான ஒரு களமாக உருவாக்கலாம் அப்படின்னு பேசிதான் இந்த விஷயத்த ஆரம்பித்தோம். இது எப்படின்னா, வெண்முரசு 26 நாவல்லாம் வருஷம் ஒரு நாவல், ஒரு நாவலை 10 பகுதியாக பிரிச்சுக்கிட்டு 11வது மாதம் அந்த நாவலை முழுசாக பேசுறது. அடுத்த வருஷம் பேசும்போது இதே மாதிரி 10 மாசமாக பிரித்து அந்த நாவலை முழுசாக பேசிட்டு 11வது மாதம் அந்த ரெண்டாவது நாவலை முழுசாக பேசிட்டு முதல் நாவலோடைய தொடர்ச்சி அதுவும் அந்த ரெண்டாவது மாதத்துல இருக்கும். இப்படி இதில் வாசகர் எனக்கு இலக்கிய தீபத்துலாம் ஒன்றுமே தெரியாதுங்க, ஏதோ நம்ம பேசிட்டு இருக்கிறது என்னன்னு பார்க்கலாம்னு அப்படிங்கிற வாசகர் கூட வெண்முரசின் ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு சாப்டரை படிச்சிட்டாலும் அவங்களுக்கு கேட்கவோ சொல்லவோ இதுவரை அவங்க வாழ்க்கையில அடையாத புதிய புரிதல் ஒன்று அடையிறதுக்கான சாத்தியமுள்ள ஒரே டெக்ஸ்ட் இன்னைக்கு தமிழாக தான். யார் வேணாலும் இதுக்குள்ள வரலாம். அப்படி இல்லைங்க, இதை தாண்டி வந்து ஒரு 10 சாப்டர் படிக்கலாம் அப்படின்னா, இதை 10 சாப்டர் படிக்கணும்னா தனி குறுநாவல், ஒட்டுமொத்த வெண்முரசு நீங்கள் எதையுமே படிக்க தேவையில்ல. அந்த ஒரு தனி குறுநாவல் உங்க வாழ்நாள் பூரா தொடர்ந்து வந்து உங்களுக்கு ஏதோ ஒன்று தந்துக்கிட்டே இருக்கக்கூடிய வலிமை உள்ள ஒரு குறுநாவல். அப்படி தமிழ்ல ஏதாவது இருக்கான்னு பார்த்தா அப்படி எதுவும் கிடையாது. ஸோ அதன் காரணமாகவும் இதை நம்ம இப்படி படிக்கலாம். இப்படி நீங்கள் ஒரு நாளாக படிக்கலாம், ஒரு குறுநாவலாக படிக்கலாம், ஒரு நாவலாக படிக்கலாம், இல்லை வெண்முரசு இந்த உரையாடலை சேர்ந்து நீங்கள் வந்து எங்கள் கூட 25 வருஷம் கால் நூற்றாண்டு டிராவல் பண்ணியும் படிக்கலாம். அதுக்கான எல்லா சாத்தியமும் உள்ள இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒரே எப்பிக் இதுதான் அப்படிங்கிறதால இந்த ஃபார்மேட்.
இதுல நிறைய எழுத்தாளர் இங்க வந்து பேசியிருக்காங்க. அதுக்கான எல்லா ஆழங்களும் இருக்கு. ஒரு இலக்கியம்னா என்ன நான் தெரிஞ்சுக்க போறேங்க அப்படின்னு தெரிஞ்சக்கூடிய ஒரு வாசகன் வர்றான். இதுல மிக முக்கியமான விஷயம்னா, வெண்முரசின் எந்த பகுதியும் ஒரு அறிமுக வாசகனை ஒருபோதும் ஏமாற்றாது. அவன் சரியான விஷயத்துல துவங்கினான்னா அதை விட்டுட்டு போய் எங்க விழுந்து வாரி தப்பான இடத்துக்கு போய் சுத்தி வந்தாலும் அவன் வாழ்க்கையில அவன் கூறுள்ள ஒரு ஆளாக இருந்தா கண்டுபிடிச்சிடுவான், அதுதான் சரியான இடம். அதனால அறிமுகமாக கொடுக்கக்கூடிய இந்த விஷயம் ஒரு காலத்துலையும் பிழை இல்லைன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால இந்த ஃபார்மேட்லாம் இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமாக தீர்மானிச்சு அது இந்த ஃபார்மேட்ல நடக்கும். இனிமேல அது அப்படிதான் நடக்கும். 25 வருஷம் கண்டிப்பா நடக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இதோட சீரியஸ் நோட். என்னமோ கதைன்னு சொல்றாங்க, எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லைங்க, அதெல்லாம் என்னங்க நடக்கும் அப்படிங்கிற வந்து இந்த வெண்முரசு வழியாக சில மாறுதல் நடந்திருக்கு. ஒரு வாசகி இருக்காங்க, அவங்க பேரை சொல்ல விருப்பப்படலை, ஆனால் அது இங்கே சொல்லி ஆகணும். அவங்க வந்து இதே பாண்டிச்சேரியில வெண்முரசு கூடுகை தான் முதல் முதலாக வந்தாங்க. வெண்முரசுக்குள்ள தீவிரமாக இறங்குனாங்க. அவங்க வந்து வாழ்க்கையில பல கஷ்டங்கள்லாம் பட்டு தனியாக வளர்ந்து பசங்களை படிக்க வச்சு ஒரு நிலைக்கு வந்து ஒரு இடத்துக்கு வந்து ஒரு கஷ்டப்பட்ட பெண்மணி வந்து படித்து இதால் இன்ஸ்பயர் ஆகி அவங்க இயல்பாக கிருஷ்ண பக்தி உள்ளவங்க. இதில் இருக்கக்கூடிய அனைத்து சாத்தியங்கள் வழியாகவும் அலைக்கழிக்கப்பட்டு இந்த வெண்முரசு நிறையும் போது ஃபோன் போட்டு ஒரே அழுகை, இந்த வெண்முரசுக்கு நாம் பதிலுக்கு ஏதாவது செஞ்சிடணும், ஏதாவது செஞ்சிடணும் வா. ஒரு பல வருஷம் என்னென்னமோ பண்ணோம். சரி, வெண்முரசுக்கு வந்து நாம ஒரு உரை எழுதுவோம், என்னென்னமோ வேலை பார்த்தோம். அது எதுவும் நடக்காம திடீர்னு ஒரு தொடர்பு அது அறுந்து போச்சு. சரி ஓகே, எத்தனையோ பல வாசகரா அதில் இது ஒரு வாசகர் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிருந்த ஒரு காலத்துல வழக்கம் போல நான் திருவண்ணாமலையில் ஊர் சுத்திட்டு இருக்கப்போ ஒரு ஆசிரமத்துல அவங்கள பார்த்தேன். அவங்க தீட்சை வாங்கிட்டு துறவியாகி அத்வைத கிளாஸ்ல இருக்காங்க. அவங்க வந்து உபனிஷத்துக்கெல்லாம் ஹிந்தியில இப்போ உரை எழுதிட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது சொன்னாங்க, வெண்முரசுக்கு நாம செய்ய தேவையில்லை சீனு, வெண்முரசு எனக்கு செஞ்சது ஒண்ணு இருக்கு, நான் அதை பார்த்து தான் போகணும், அது எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் அதை பார்த்து போயிட்டு இருக்கேன் அப்படின்னா. அப்போ இங்க பல கோடி பேர் வாசிட்டு இருக்காங்க, ஒரு 100 பேர் வாசிக்கலாம். அல்ல யாரோ ஒரு சாத்தியம் இருக்குது, வெளியே இலக்கிய உலகத்துல தெரியுது, எனக்கு தெரியும், நாங்க இங்க பார்த்துருக்கோம். ஒண்ணு போதும், வெண்முரசு யாருமே படிக்கலாம் செய்ய, அது யாருக்கு வேலை பார்க்கணுமே வேலை பார்த்துருக்கு, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எங்கேயாவது வரலாம், அப்படி ஒரு சாத்தியம் இங்க இருந்துகிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த அப்படி 1-2 பேர் இருப்பாங்க இல்லையா, அதுக்காக ஒண்ணு. ரெண்டாவது, இதுல இருக்கக்கூடிய சூழல், ஒரு தமிழ் இலக்கிய சூழல்ல வெண்முரசின் இடம் என்ன அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. இதுல என்னன்னா, வெண்முரசு மாதிரியான விஷயம் நடக்கும்போது ஜே சொல்லிட்டு தான் எழுதியிருக்காரு, நான் பண்பாட்டை மீள எழுதுகிறேன். நான் சொல்லும் போது ஒரு பெரிய கிண்டலெல்லாம் என்கிட்ட சொன்ன மாதிரி, அவரு இந்திய பண்பாட்டையே மீள எழுதுறாரா அப்படின்னு, அதை பத்தி ஒரே ஒரு பேரா எழுதி தரேன், படிக்க முடியுமா உங்களால அப்படின்னு. அது முடியாது, ஆனா கிண்டல் பண்ண முடியும். இது உண்மையா என்ன நடந்ததுன்னா, இவ்வளவு பெரிய விஷயத்த கிட்டத்தட்ட இவ்வளவு பெரிய மொழி சாத்தியங்களை இன்று வரை உலக இலக்கியத்தில் என்னென்னலாம் நிகழ்ந்திருக்கோ எல்லாமே வெண்முரசுக்குள்ள வச்சு வெண்முரசால் மட்டுமே உருவாகக்கூடிய ஒரு தனி அழகியலை வச்சு ஒரு பாய்ச்சல் நிகழ்ந்து. இது எப்படிப்பட்ட பாய்ச்சல் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு யுகம் முடிஞ்ச அடுத்த யுகம் போற மாதிரி ஒரு தாண்டி போயிருச்சு. விஷயம் என்னன்னா, ஒட்டுமொத்த தமிழ் இலக்கியத்துக்கும் அதுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டீம் ஒரு 15 வருஷம் பின்னாடி இருக்குங்கிற தகவலே யாருக்கும் தெரியாது. பிரமாதமான கவிதை எழுதுவாங்க, உண்மையாகவே அது பிரமாதமான கவிதை தான். அந்த கவிஞர் வந்து அதுக்காக பெருமைப்பட்டுக்கலாம், எப்படி ஒரு கவிதை எழுதிட்டோம். ஆனா ஒரு வெண்முரசு வாசகன் படிச்சே தெரியும், இதைத்தான் நாங்க வெண்முரசுல எழுதிட்டோம் சொன்னா அடி விழும், அதனால வெளியே சொல்ல மாட்டோம். அவனுக்கு தெரியும், இதை வெண்முரசுல எழுதிட்டோமே, நல்ல கவிதைன்னு சொல்லுவாங்க. விஷயம் என்னன்னா, எந்த ஒரு இலக்கிய சூழலையும் ஒரு கன்னடத்துல ஒரு மொழி சாத்தியம் நடந்தா அதை சக எழுத்தாளர் படிக்காம இருக்க மாட்டாங்க. ஒரு மலையாளத்துல மொழி சாத்தியம் பீக்கு நடந்திருந்தா சக எழுத்தாளர் படிக்காம இருந்துக்க மாட்டாங்க. ஏன் படிக்க மாட்டான்னா, அவன் மொழியின் பீக்கில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆள், தான் படைக்கக்கூடிய ஒரு ஒர்க்கை அந்த பீக்கை விட தாண்டி படைக்க தான் எந்த சவாலை எதிர்கொள்ளக்கூடிய கிரியேட்டர் நினைப்பான். அப்படி ஒரு சமாச்சாரமே தமிழ்ல கிடையாது. அது வெண்முரசா அது எங்கேயோ கிடக்கு, நாம ஏதோ நம்ம ஒரு கோழி முட்டை உலகத்துல ஏதாவது ஒன்று எழுதிக்கிட்டு பெஸ்ட் பண்ணிட்டோம்ல. ஒரு கதை ரொம்ப சீரியஸா இருக்கும், நல்ல கதை, பாராட்டப்படும். படிச்சு பார்த்தோம்னா இதை நம்ம வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி எழுதிட்டு போய் மானோட ஞானம் தேங்கி விட்டதா, பயங்கரமாக கொண்டு பரபரம் 2 லட்சம் ஹிட்டு போய் பார்த்தது தெரியும். இதை நம்ம வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி டிஸ்கஸ் பண்ணிட்டோமே. உண்மையான நிலவரம்னா 10 வருஷம் பின்னாடி இருக்காங்க, அது தெரியாது. அப்ப என்னன்னா, ஒரு சின்ன கூட்டம் உட்காந்துக்கிட்டு நாங்கெல்லாம் வாசகம்பா, 15 வருஷம் முன்னாடி போயிட்டோம், கொஞ்சம் வாங்க, நீங்க சொல்ற எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம், வாங்க வாங்க எங்க இடத்துக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் திமிரோட சொல்ல வேண்டியது இருக்கு. நாங்க வெண்முரசு வாசகர் 15 வருஷம் முன்னாடி போயிட்டு பின்னாடி இருக்காதீங்கம்மா, முன்னாடி வாங்க முன்னாடி வாங்கன்னு சொல்ல வேண்டியது. அது ஒருபோதும் ஒரு காலகட்டத்தில் செட்டிலான எழுத்தாளர்களுக்கு அது முடிஞ்சு போச்சு அந்த கதை. அவங்களுக்குன்னு ஒரு உலகம் ஏதோ செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா அடுத்த தலைமுறை ஒண்ணு இருக்கு. பெரு விஷ்ணுகுமார் மாதிரி இருக்காங்க, சபரிநாதன் மாதிரி இருக்காங்க, VN Surya மாதிரி இருக்காங்க. இனி அடுத்த தலைமுறை வந்துட்டு இருக்கு, அஜிதன் வந்துட்டாங்க. இனி அடுத்த தலைமுறை இருக்குல்ல, அவங்க தப்பிச்சு போக முடியாது. ஒரு 25 வருஷம் கழிச்சு ஒரு சீரியஸ் வாசன் வந்து ஒரு நம்பிட்டு சிரிச்சுப்பான், என்னடே உங்க உலகத்துல இப்படி ஒரு ஒர்க் நடந்திருக்கு, இதையே படிக்காம நீங்க ஏதோ ஒரு உலகத்துல எழுதிட்டீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த ஜெனரேஷன் சொல்லக்கூடிய ஒரு வாசகன் வந்துட்டான். அப்படி ஒரு சமாச்சாரம் தமிழ் சூழலுக்கு நடந்துடக்கூடாதே அப்படின்னு கண்டிப்பாக ஒரு வாசகரா ஒரு ஆசகம் இருக்கு. அதனால இதை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் வெளியே சொல்லாம நடத்திருந்தா சார் பிளாக்ல மட்டும்தான் இருக்கும். முதல் முறையே இதை சரி தமிழ் இலக்கியத்துல அதை சொல்லி வைப்போம், யாருக்காவது கேட்கட்டுமே அப்படின்னா ஸ்ருதி டிவிக்கெல்லாம் தெரியட்டுமே அப்படின்னு சொல்லி வச்சு. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு பண்பாட்டில் ஒரு நிலம் உருவாகி வருதுன்னா அதோடைய பின்புலம் என்னங்க அப்படின்னு பார்த்தா, பின்புலம் எல்லாம் கலாச்சாரம் உருவம் எல்லாம் திரண்டு வந்து அதோட ஒரு காலகட்டம் திரண்டு வந்து இந்தாங்க தொல்காப்பியம் வந்துருச்சுங்க, சங்க இலக்கியம் வந்துருச்சுங்க அப்படின்னா ஒரு சமூகம் திரண்டு இதோ இதான் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துக்கு முன்னாடி காட்டிட்டோம்.
அதுல மிக முக்கியமா என்ன நினைச்சுன்னா, சங்க இலக்கியம் தொல்காப்பியம் வந்த பிறகு இதுதான் நாங்க அப்படின்னு உலகத்துக்கு சொல்ற அதே கணம் இதை நாங்க தாண்டிட்டோம் அப்படிங்கிறது சொல்லிட்டோம். அதன் காரணமா தான் அடுத்து சங்க இலக்கியம் வருது. ஒரு பெரிய பண்பாட்டு செறிவோட சிலப்பதிகாரம் வரும்போது சிலப்பதிகாரம் சொல்லுது, இதோ இப்போ இது நாங்க, அதை சொல்லக்கூடிய அடுத்த செகண்ட் அதுக்கான வாசகம் சொல்றான், நாங்க இதை தாண்டிட்டோம். அடுத்து மணிமேகலை வருது. அவ்வளவு பெரிய தத்துவ செறிவு உரையாடல் இருக்கு. அதை சொல்லும் போது இப்போ பண்பாட்டுல நாங்க இங்க இருக்கோம்னு உலகத்துக்கு காட்டுறோம், எங்களுடைய பெஸ்ட் இதுங்க, என்ன சொன்னா, இதை நாங்க தாண்டிட்டோம் அப்படிங்கிறத வாதகம் சொல்றோம். இப்படிதான் கம்பராமாயணம் வருது, இப்படிதான் ஒவ்வொரு எப்பிக்கும் வருது. அப்படி ஒவ்வொரு எப்பிக்கும் வரும்போது அதை பத்தி ஒண்ணுமே தெரியாத ஒரு கூட்டம் எங்கேயோ இருட்டுல உட்காந்துட்டு என்னமோ சிலப்பதிகாரமா எங்கேயோ தாண்டி போயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு 100 வருஷம் கழிச்சு இன்னொரு ஜெனரேஷன் தாண்டி போச்சுன்னு தெரியும். அப்போ இந்த பேரன் இருக்கால, அந்த தாத்தாவை பார்த்து சிரிப்பான், தாத்தா அந்த காலத்திலேயே வாழ்ந்துருக்கு தாத்தா, ஆனா உனக்கு தெரியவே இல்லை பாத்தியா அப்படின்னு சிச்சுவேஷன் இருக்கு. இதே சுச்சுவேஷன் இப்போ இந்த 2020 வெண்முரசு அப்படிங்கிற எப்பிக்கில் நடந்திருக்கு. இது ஒரு காலகட்டமாச்சு, இதான் நாங்க அப்படின்னு தமிழ்நாட்டில இருந்து இந்தியாவில இருந்து உலகத்துக்கு சொல்லிட்டோம். இனிமே இது இவங்களுக்கு புரிஞ்சு ஆமா இதான் நாங்க அப்படின்னு தாண்டி வர்றது கொஞ்ச நாள் ஆகும். ஆனா இது நாங்க இதை தாண்ட போறோம்னு சொல்லக்கூடிய ஒரு சிறிய கூட்டம் இருக்கணும். அதுதான் நிச்சயமா ஒரு சூழல் ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். அந்த ஆரோக்கியமான சூழல்ல ஒரு பகுதியில நாமெல்லாம் இருக்கோம்னு திரும்பி திரும்பி காட்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் இது 25 வருஷம் நடக்கும். இதுக்காகத்தான் இந்த செட்டப், அதுக்காகத்தான் இந்த 75வது கூடுகை. நமக்கு நாமே சந்தோஷம், ரைட் ரைட் இதான் நாம் அப்படின்னு நமக்கு நாமே சந்தோஷப்படுத்திக்கு தான் இந்த கூடுகை. அதுல இந்த வெண்முரசுல வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து 8வதுல இருக்கோம். 8வதுல காண்டிபம். எப்பயுமே சொல்லக்கூடிய விஷயம் தான் சார் சொல்லக்கூடிய இந்திய பண்பாட்டை மீள எழுதுகிறேன். இதை ஒட்டுமொத்த வெண்முரசுல இருந்து ஒரு சாப்டர்ல இருந்து எடுத்துலாம், ஒரு குறுநாவல்ல இருந்து எடுத்துலாம், ஒட்டுமொத்த நாவல்ல இருந்து எடுத்துலாம், வெண்முரசின் எந்த பகுதியில இருந்து எடுத்துலாம். ஒரு வைரத்தை உடைச்சா அது எந்த பகுதி எடுத்தாலும் வைரம் தான் இருக்கும். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து சுஜயன் ஒரு சின்ன பையனுக்கு சொல்லக்கூடிய கதை. அவன் வந்து ஒரு மாதிரி அரகண்டா இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவனுக்கு கதைகள் வழியா அவன் என்ன சொல்லுவான்னா, அவனுடைய அரகண்டை அவன் இருக்கிற நிலைமை வந்து சூரியன் புகைக்குள்ள சூரிய ஒளி ஓடுற மாதிரி, நீ இருக்கிற உலகத்துக்குள்ள இன்னொரு உலகம் இருக்கலாம், அதுல நீ வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஊரே அவனுக்கு இவன் ஒரு பைத்தியமா இருக்கானே அப்படின்னு இப்படி ஒரு நிலை உண்டு, அதுல நீ வாழலாம்னு முதல்ல அவனை அந்த குழந்தை சொல்லுவான். அடுத்து அவனுடைய அரகண்டான விஷயத்தை அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த அரகன்சியை வீரமா மாத்துவான். அதுக்கப்புறம் அந்த வீரம் வந்து அர்ஜுனுடைய சாகச கதைகள் வழியா சொல்லுவான். அதுக்கப்புறம் அந்த வீரத்துக்கு மிக முக்கியமான கேட்டகரியா என்ன வைப்பான்னா அறங்கிற விஷயத்தை வைப்பான். அதுக்கப்புறம் வீரம்ங்கிறது அடிச்சு மோதுறது மட்டும் இல்ல, சின்ன சின்ன நுட்பங்கள்ல கூட இருக்கு அப்படிம்பா. அதுக்கப்புறம் வீரம்ங்கிறது வந்து அர்ஜுனே ஒரு இடத்துக்கு வெற்றி என ஒன்று இல்லைன்னு, வீரத்துக்கு வெற்றிக்கு சம்பந்தம் கிடையாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போவான். இப்படி இதுல இருக்கக்கூடிய அந்த சுஜயன் அவன் என்னென்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு போறான் பாத்தீங்கன்னா, கடைசியா ஒரு இடத்துல வந்து நிற்கும். அர்ஜுனன் ஒரு இடத்துல சொல்லக்கூடிய இடம் இருக்கும். அறமோ உயர்வு உயர்வு என்று இன்னும் இன்னும் என உண்ணுவது, வீரமோ அழிவில் இன்பம் காண்பது, அதை அறிந்தோ முன்னோர்கள் இரண்டையும் அருகருகே வைத்தார்கள் அப்படின்னு கேட்கக்கூடிய இடம். அப்போ இந்த ஒட்டுமொத்த உலக வரலாறு, இந்திய வரலாறு எதை எடுத்துக்கிட்டாலும் இந்த ரெண்டால மட்டும்தான் திரும்ப திரும்ப பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. அது இந்திய கான்ஸ்டிடியூஷனுடைய சட்ட வரைவா இருக்கட்டும். நம்ம இந்திய அரசியல் சாசனங்கன்னா அறமில்லா சாசனமே கிடையாது. நீ எங்கேயாவது போய் ரோட்ல ஒரு வன்முறை சரின்றுவாங்களா? மிலிட்ரியில அது சரி, இல்லை ஒலிம்பிக்ஸ்ல அது சரி, மல்யுத்தம் நீங்க ரோட்ல பண்ணிட முடியாது. அப்போ இந்த 2000 வருஷம் வரலாற்றுல எது நம்மளை கொண்டு வந்து சேர்ந்துட்டு இந்த அறம் வீரம் இதோட தொடர் உரையாடல் வழியாக தான் நம்ம இங்க வந்து சேர்ந்தோம். அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவில் நமக்குன்னு ஒரு டெக்ஸ்ட்ல இந்த அறம் வளர்ந்து வந்த ஒரு பரிணாம வளர்ச்சின்னு இருக்கு. அறம்னா என்ன, என்னென்ன அறம், தனி மனித அறம், சமூக அறம், குடும்ப அறம், இதுக்குள்ள என்னென்ன விதமான உரையாடலாம் இருக்கு, அது எது வழியாக வந்து இந்த 2020 நிற்கும், அறம்க்கு உண்மையாகவே என்ன வேல்யூ இருக்கா, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஏதாவது டெக்ஸ்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே டெக்ஸ்ட் தான். அந்த டெக்ஸ்ட்ல எந்த பகுதி எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அறம் வீரம் இதுல இருக்கும். இதை விட மிக முக்கியமான விஷயம் என்ன, இந்த சுஜய்க்கு சொல்லக்கூடிய கதையில பீக்கா வைக்கக்கூடியதுன்னா இந்தியாவின் பீக்கான தரிசனம்னே சொல்லிடலாம். கிட்டத்தட்ட நேமிநாதர் விட்டுட்டு போறாரு. அர்ஜுனன் வந்து ஒரு இடத்துல போய் நிற்பான். அந்த சாப்டர் எப்படி முடியும்னா எல்லாரோட எல்லை இதுதான் அப்படின்னு அந்த சாப்டர் முடியும். அங்கதான் அர்ஜுனன் நிற்பான், அங்கதான் நேமிநாதர் தாண்டி போவார். அப்போ இவ்வளவு பெருசு வீரம் தான், அர்ஜுனனாலும் முடியாத வீரம்னு ஒண்ணு இருக்கு, அது ஒண்ணு இருக்கு, அதுவும் சேர்ந்ததா இதுன்னு காட்டக்கூடியது இருக்கு இல்லையா? இது மிக முக்கியமான விஷயம். இதுல இருக்கிற மிக முக்கியமான விஷயம், அந்த துவாரகையில இருந்து 2 பேர் வெளியே போவாங்க. ஒருத்தர் நேமிநாதர், அவர் வந்து சுப்ரதீபம் யானையோட வெளியே போவார். இன்னொருத்தர் அர்ஜுன், அவன் யாரை தள்ளிக்கிட்டு வெளியே போவான். இந்த டியூவாலிட்டி இருக்குல்ல, இப்படிதான் இதுல இருக்க எந்த சாப்டர் எடுத்தாலும் இந்திய பண்பாடு நீங்க என்ன சொல்றீங்களோ அதோடைய ஒட்டு மொத்தமா இருந்தா, குறிப்பாக நம்ம இந்த வரை இந்திய பண்பாடுன்னு சொல்லக்கூடிய அறம் வீரம், அதை விட முக்கியமாக துறவு, இன்று வரை கட்டமைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பேசிக்கை எல்லா விதத்திலும் பேசிட்டு இருக்கக்கூடிய வெண்முரசுங்கிறதால இதை தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். வாய்ப்புள்ள நண்பர்கள் இங்கே வந்து தொடர்ந்து கலந்துன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
நன்றி சீனு.